வணக்கம். தமிழர்கள் என்று சொல்லிக்கொண்டு தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழ்நாட்டிலே வள வரும் சில கட்சிகள் இலங்கை பாராளுமன்றத்திலே சில நாட்களுக்கு முன்பு நடந்ததை எண்ணி பார்த்து செயல்பட வேண்டும். தமிழர்கள் தமிழர்கள் என்று சொல்லிக்கொண்டு தமிழர்கள் நலன் காக்க எதுவுமே செய்யாத சட்டசபையிலும் சரி பாராளுமன்றத்திலும் சரி யாரும் பேசுவதில்லை. ஆனால் இலங்கையில் ஒரு எம்பி ராமநாத அர்ஜுன் அப்படிங்கிற ஒரு எம்பி, தேசிய தலைவர் மட்டும் இல்லை, உலகத் தலைவர், உலக தமிழின தலைவர் டாக்டர் பிரபாகரன் அவருடைய ஆயுத படையில் அவர் பணியாற்றியுள்ளார். தற்பொழுது இலங்கை பாராளுமன்றத்திலே எம்பியாகவும் உள்ளார் ராமநாத அர்ஜுன். அவருக்கு இலங்கை பாராளுமன்றத்தில் பேச வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னுடைய இருந்த ஆதங்கத்தை எல்லாம் வெளிக்காட்டினார். உண்மையிலே ஒரு தமிழன் என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும். சவால் விடுகிறார், சிங்களனுக்கு சவால் விடுகிறார். பாராளுமன்றத்திலேயே, இலங்கை பாராளுமன்றத்திலே சவால் விடுகிறார். மனுஷங்களாடா நீங்கள் சோறு தானே திங்கிறீங்க, நாங்களாடா இனவெறியர்கள், சிங்கள நீங்கள் தான்டா இனவெறியர்கள், நாங்கள் மக்களோட மக்களாக வாழ முடியும், சிங்கள மக்களோடு என்னால் வாழ முடியும், ஆனால் தமிழ்நாடை ஒன்னாட வந்து வாழ முடியுதாடா, வடக்கு மாகாணத்தில் வந்து வாழ முடியுமாடான்னு சேலஞ்ச் பண்ணுறார். இதுதான் ஒரு எம்பியுடைய உண்மையான தமிழ் பற்றுன்னு நான் சொல்லுவேன். உண்மையிலே அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு கொந்தளிப்பு மட்டும் இல்லை, கண்ணீர் மல்க வருகிறது, கண்ணீர் வருது. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு இருந்தது. ராமநாத அர்ஜுன் வந்து உண்மையிலே வரவேற்கக்கூடியவர். அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம். ஏன்னா அந்த இலங்கை தமிழர்கள் வந்து அழிவுக்கு காரணமாக இருந்தவரெல்லாம் வச்சு பயங்கரமாக கேள்வி கேட்குறாரு. நாங்கள் மனிதர்களடா, எங்களுக்கும் முஸ்லீமுக்கும் பிரச்சனையை உருவாக்குறீங்க, என்னுடைய சகோதரர்கள் அவர்கள், என்னுடைய உடன்பிறந்த ரத்தம், அவர்களோடு நான் மல்லு கட்டணுமா? எதுக்குடா நாங்கள் மல்லு கட்டணும்? நான் உங்களை எதிர்த்து பேசுனா என்னை கொலை கூட பண்ணுவீங்கடா, கொலகார பாவிங்களா அப்படின்னு கூட திட்டுறாரு. எவனோ ஒருத்தன் அதில் வந்து ஏதோ குரல் கொடுத்தா சும்மா இருடா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு எம்பி உண்மையிலே அவருடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்காரு. முடிஞ்சால் நீ வந்து என் மாகாணத்துக்குள்ளே என் தமிழ் மக்கள்கிட்ட ஒரு ஓட்டு உன்னால் வாங்க முடியுமா, வந்து பாடுறா அப்படின்ற ஒரு சேலஞ்ச் வைக்கிறார் சிங்களனை. உண்மையிலே உலகத் தலைவர், உலக தமிழன தலைவர் டாக்டர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் இருந்திருந்தால் இன்றைக்கி பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார். அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடு இருந்தது. இதை உண்மையிலே நான் வரவேற்கிறேன்.
இந்த மாதிரி தான் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் போராட வேண்டிய சில தலைவர்கள் விட்டுவிட்டு அவர்கள் அரசியல் லாபத்திற்காக சில பேர் பேசி கொண்டிருக்கிறார்கள். இது கண்டனத்துக்குரியது. எல்லோரும் ராமநாத அர்ஜுனை போல தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் பாராளுமன்றத்திலும் சரி சட்டமன்றத்திலும் சரி பேச வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இவன் தமிழ்நாடு சட்டப்பேரவை இயக்க மாநில தலைவர் முகவை கே. நன்றி, வணக்கம்.